Hi friends, welcome to A R K Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து Ananthalakshmi பேசுகிறேன். இன்றைக்கி நவராத்திரியின் ஆறாம் நாள். இன்றைக்கி நாம் வந்து பாயசம், சேமியா பாயசம் பார்க்கலாம். அன்னம் சாதம் வந்து அன்னம் வந்து பருப்பு சாதம் வச்சுருக்கேன். அரிசியும் பருப்பும் வச்சு அதுக்கு வந்து கடுகு, க கருவேப்பிலை, பச்சை மிளகா தாளித்து கொட்டி உப்பு போட்டு கலந்து நெய் ஒரு மூணு ஸ்பூன் விட்டோம்னா அந்த சாதம் நேர்த்தி நிற்கும். அதுதான் பருப்பு சாதம் வச்சுருக்கேன். மஞ்சள் பருப்பு சாதம், மஞ்சள் சாதம் வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம வந்து இப்போ நெய், முந்திரி திராட்சை இதில் வறுத்துட்டுருவோம் நெய் விட்டு சேமியா பாயசத்துக்கு. முந்திரி போடுறேன். நான் திராட்சையும் போடுவேன், அது உங்களோட விருப்பம். ஒரு சிலர் புளிப்பாக இருக்குது, அது நல்லா இருக்காதும்பா. ஆனால் நான் எங்களுக்கு பிடிக்கும், நான் போடுறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் திராட்சை போட்டுக்கோங்க.
இதுலேயே கொஞ்சம் சேமியா வறுத்துட்டுருவோம் நெய்யில். நூறு கிராம் இருக்கும் சேமியா போட்டுருக்கேன். கொஞ்சம் வறுத்து, அது ஏற்கனவே வறுத்த சேமியா, ரோஸ்டட் சேமியா தான் இப்போல்லாம் வருது. இருந்தாலும் கொஞ்சம் நெய்யில் வறுத்து போட்டுட்டா வாசனையாகவும் இருக்கும். இன்னும் வந்து அது அந்த வழவழான்னு சேமியா வந்து வராது. அது கொஞ்சம் நாள் கொஞ்சம் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி நெய்யில் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி போட்டுட்டோம்னா நல்லாயிருக்கும். போர் எடுத்துட்டுலாம் ரொம்ப தீஞ்சு போயிட போகிறது. உருளியில் தண்ணி விட்டு வச்சுருக்கேன். இதில் வே சேமியா வேக வச்சுட்டுருவோம். ஏன்னா நான் வந்து பால் வந்து சாப்பிடும்போது தான் அரை லிட்டர் பால் காய்ச்சி அதை விட்டுப்பேன். ஏன்னா இப்போ ஊற்றினோம்னா இறுகி கெட்டியாக ஆகிடுறது. எனக்கு அப்படி சரிப்பட்டு வரல, அது பால்லேயே வேக வைக்கிறதுக்கு. அதனால் நான் தண்ணியில் வேக வச்சுட்டு பரமாறும்போது சாப்பிடும்போது வந்து அரை லிட்டர் பாலை காய்ச்சி நல்லா சூடாக காய்ச்சி அதில் ஊற்றிட்டோம்னா நல்லாயிருக்கும். இது தண்ணி விட்டுருக்கேன், வேக எடுத்து ஆகட்டும் போடுறேன். இதில் சேமியா போட்டுருவேன், வேகட்டும். இதோ பாருங்க, நல்லா வெந்துருத்து சேமியா. சர்க்கரையை போட்டுக்கலாம். நான் சாமி நைவேத்தியத்துக்கு மட்டும் கொஞ்சமாக பாலை சுட வச்சு ஊற்றி கலந்து போயிடுறேன். அப்புறம் சாப்பிடும்போது தான் அரை லிட்டர் பால் விட்டுப்பேன்.
சர்க்கரை நல்லா கரையட்டும், தண்ணி விட்டுக்கும் பாருங்க. சர்க்கரை போட்டால் உடனே தண்ணி விட்டுக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும் சர்க்கரை. ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஏற்கனவே நெய் தான் வறுத்துன்னு இருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் நெய் வாசனையாக இருக்கும் நல்லா, அதனால. முந்திரி போட்டுக்கிறேன். முந்திரி திராட்சையை வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா? சேமியா பாசம் ஆயி பாயசம் ஆயிடுத்து. அதை தாளிச்சு கொட்டுறேன் அந்த இப்போ இந்த சாத்துக்கு, ப பருப்பு சாத்துக்கு.
இல்ல, மீதி மூணு நல்லா இருக்கு. மீதி மூணு நல்லா இருக்குங்க. மீதி மூணு நல்லா இருக்கு. ஒன் சைடு ஃபீடிங் மட்டும் தான் கரண்ட் இருக்கு.
விழுந்துச்சு ரோட்ல. கொஞ்சம் லைன்ல வேணா இருக்கு, கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க. அப்படிங்களா? சரி, ரைட்டு, ஓகே.
இது தேவையான உப்பு போட்டுக்கலாம். மஞ்சள் பொங்கல் சாதம், இதுக்கு உப்பு போட்டுக்கிறேன். அதாவது சாதமும் பருப்பும் வேக வச்சுட்டேன். இதை நல்லா கலந்து விட்டுண்டு உப்பு போட்டு கலந்து விட்டுண்டு கடுகு எண்ணெய் விட்டு கடுகு எண்ணெயோ நெய்யோ கூட விட்டுக்கலாம். கடுகு பச்சை மிளகா கருவேப்பிலை தாளித்து கொட்டினா போதும். கொஞ்சோண்டு பெருங்காயம். இது வந்து இன்றைக்கி நைவேத்தியம். பா சேமியா பாயசமும் இதுவும். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். அது தாளித்து கொட்டலாம். பருசானாலும் நெய்யே விட்டுக்கலாம், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். கடுகு ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். அவ்வளோதான் முடிச்சிருக்கேன், நான் வந்துடுவேன். ஹலோ, பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கிறேன். ஏன்னா பருப்பு சாதம்னால அது இதாக இருக்கும். இந்த சாத்துலேயே கொட்டின்றலாம். தாளித்து கொட்டினதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சோட வெந்நீர் விடலாம். ரொம்ப சாதம் வின்னுன்னு இருக்கு. வெந்நீர் விட்டுக்கலாம். பச்சை தண்ணி விட்டிங்கன்னா இன்னும் சாதம் இறுகிக்கும் சாப்பிட்றதுக்குள்ளே. அதனால் வெந்நீர் விட்டுட்டோம்னா கொஞ்சம் குழைவாக இருக்கும். பார்த்தீங்களா, தண்ணி கொஞ்சம் விடவும் வெந்நீர் விடவும் கொஞ்சம் அப்படியே லூஸ் கொடுக்குறது பாருங்க, குழைவா.
இன்னைக்கு பிரசாதம் பாருங்கோ. ஆறாம் நாள் நவராத்திரி நைவேத்தியம் வந்து இன்னைக்கு ச- இது வந்து பருப்பு சாதம், அஹ் கடுகு, அஹ் பச்சை மொ பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் தாளிச்சு கொட்டிட்டு இருக்கேன். பருப்பு சாதம் அரிசியும் பருப்பும் வேக வச்சுட்டு, இது சேமியா பாயசம். பாருங்கோ, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.